இந்தியனான தமிழரா தமிழனான என்னை கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இது இந்தியர்களுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை அல்லவா? உலக ஜனங்களிலே கடவுள் உலக ஜனங்களுக்கு நம்ம எத்தனை நாடுகள் இருக்கிறது, முன்னூறு முன்னூறு நாடுகளுக்கு மேலே இருக்கிறது. அத்தனை நாடுகளிலும் இந்திய நாட்டில் தமிழ்நாட்டில் ஒரு தமிழரை தேர்ந்தெடுத்திருக்கிறார் கடவுள். இது இந்தியர்களுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை அல்லவா? கடவுள் வார்த்தைகளை உலக ஜனங்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த யூடியூப் சேனலில் நான் தோன்றுகிறேன். வியாழக்கிழமை தோறும், தற்போது வியாழக்கிழமை தோறும் கொரோனா வைரஸ் பற்றி பேசுகிறேன். ஞாயிற்றுக்கிழமை தோறும் கர்த்தர் செய்த அற்புத அடையாளங்கள் பேசுகிறேன். தயவு செய்து உலக ஜனங்கள் இவைகளை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் தகவல் சொல்லுங்கள். இதை பாருங்கள் என்று, இந்த யூடியூப் சேனலை பாருங்கள் என்று சொல்லுங்கள். உலக ஜனங்களிடத்தில் கர்த்தர் வார்த்தைகளை, அற்புத அடையாளங்களை